புஷி ஆனந்த் திடீர் கைது, தவெகவிற்கு கும்பிடு போட்ட செங்கோட்டையன், அதிர்ச்சியில் விஜய். அதாவது ஈரோடை அடுத்த விஜயமங்கலம் சரளை பகுதியில் தவெக தலைவர் விஜய் வாகன பிரச்சார பொதுக்கூட்டம் நடப்பதையொட்டி ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பேனர்கள் வைப்பதற்கு மாநகராட்சி பதினேழு நிபந்தனைகளை விதித்துள்ளது. புஷி ஆனந்துக்கு மாலை அணிவிப்பதில் தவெக நிர்வாகிகளிடையே ஏற்பட்ட மோதலால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை அருகே விஜயமங்கலம் சரளை பகுதியில் தவெக தலைவர் விஜய் வாகன பிரச்சார பொதுக்கூட்டம் பதினெட்டாம் தேதி, அதாவது இன்று நடக்கிறது. கூட்டத்தில் விஜய் பேசுவதற்கு காலை பதினோரு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை போலீசாரால் நேரம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தவெக தொண்டர்கள் பொதுமக்கள் மத்தியில் விஜய் பேச உள்ளார். அதற்கான ஏற்பாடுகளை தவெக நிர்வாகிகள் செய்து வருகின்றனர். இந்த பணியில் தவெக மாநில நிர்வாகக்குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே ஏ செங்கோட்டையன் தலைமையில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஈடுபட்டு வருகின்றனர். பொதுக்கூட்டத்தில் கட்சியினர் சுமார் பத்தாயிரம் பேரும் பொதுமக்கள் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேரும் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் பதினைந்து ஏக்கர் பரப்பளவில் மைதானம் தயார் செய்யப்பட்டுள்ளது. விஜய் பிரச்சார வாகனத்தின் மீது நின்று பேச உள்ளார். வாகனம் நிறுத்தப்படும் பகுதியை பொதுமக்கள் பார்க்கும் வகையில் மைதானம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அனைத்து பகுதிகளிலும் இரும்பு கம்பிகளாலான தடுப்பு வேலிகள் பொருத்தப்பட்டுள்ளது. தடுப்பு வேலி பகுதியில் சுமார் நானூறு முதல் ஐநூறு பேர் வரை நிற்கும் வகையில் இடவசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்புக்காக நாற்பது கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. வாகனங்கள் நிறுத்த எண்பது ஏக்கர் பரப்பளவில் இடம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பணிக்காக பெருந்துறை, ஈரோடு, சென்னிமலை நிலையங்களிலிருந்து மொத்தம் நான்கு தீயணைப்பு வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மாவட்ட எஸ் பி சுஜாதா தலைமையில் ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துள்ளனர். விஜய் வாகன பிரச்சார பொதுக்கூட்டத்தையொட்டி ஈரோடு மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பிளக்ஸ் பேனர்கள் வைக்க அனுமதி கோரி தவெக மாவட்ட செயலாளர் ஹக்கீம் தலைமையில் மாநகராட்சி ஆணையர் அர்பித் ஜெனியிடம் நேற்று மனு அளித்தார். இதையடுத்து ஈரோடு மாநகர் பகுதிகளில் பிளக்ஸ் பேனர்கள் வைக்க தவெக நிர்வாகிகளுக்கு பதினைந்து நிபந்தனைகளை மாநகராட்சி நிர்வாகம் விதித்துள்ளது. அதில் சாலையின் மைய திட்ட பகுதியில் விளம்பர பேனர் வைக்க அனுமதி இல்லை. ஒரே சாலையில் ஒரே மாதிரியான அளவு விளம்பர பேனர் வைக்கப்பட வேண்டும். சாலையின் இரு புறங்களிலும் மூன்று மீட்டர் அகலத்துக்கு குறைவான நடைபாதை இருந்தால் பேனர் வைக்க அனுமதி இல்லை. நடைபாதையில் விளம்பர பேனர்களை குறுக்காக வைக்கக்கூடாது.
உள்நோயாளிகள் உள்ள மருத்துவமனைகள், பள்ளி வளாகம், வழிபாட்டு தலங்கள் முன் பேனர் வைக்க அனுமதி இல்லை. அறிவிக்கப்பட்ட நினைவு சின்னம், சுற்றுலா முக்கியத்துவம் உள்ள இடங்களில் பேனர்கள் வைக்கக்கூடாது. சாலையின் அளவுக்கு ஏற்ப பேனர்களை வைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினேழு நிபந்தனைகள் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் பிரச்சார கூட்ட முன்னேற்பாடு பணிகளை தவெக தலைவர் புஷி ஆனந்த் நேற்றிரவு ஆய்வு செய்தார். அவ்வப்போது அவருக்கு மாலை போடுவதில் ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்ட தவெக நிர்வாகிகளிடையே போட்டி ஏற்பட்டது. இரு மாவட்ட நிர்வாகிகளும் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் திடீரென மோதலாகி கைகலப்பாகும் சூழ்நிலை ஏற்பட்டது. தகவலறிந்து அங்கு வந்த செங்கோட்டையன் மற்றும் புஷி ஆனந்த் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பின்னரே இரு தரப்பினரும் அமைதியாகினர். இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தாவேகாவினருக்கு எப்போதுதான் அரசியல் புரிதல் வருமோ என தெரியவில்லை என்று பல நெட்டிசன்கள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஏற்கனவே கரூர் சம்பவத்தில் நாற்பத்தி ஓரு பேரின் உயிர் பலியாகிவிட்டது. அதேபோல் இதிலும் அசம்பாவிதம் ஏற்படக்கூடாது என்று தற்போது தமிழ்நாடு காவல்துறை பலமாக கண்காணித்து வருகிறது. இந்த மோதல் தவெக கட்சியின் உள் மோதலாக பார்க்கப்படுகிறது. கட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே இத்தகைய சம்பவங்கள் நிகழ்வது கட்சி தொண்டர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக செப்டம்பர் மாதம் கரூரில் நடைபெற்ற தவெக கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதற்கு பொறுப்பேற்று புஷி ஆனந்த் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதியப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு பிறகு தவெக கூட்டங்களுக்கு பாதுகாப்பு வழிகாட்டுதலை வெளியிட்டுள்ளது. ஈரோடு கூட்டத்திற்கும் இதே வழிகா வழிகாட்டுதல்கள் பின்பற்றப்படும் என புஷி ஆனந்த் தெரிவித்துள்ளார். இவர்களின் மோதல் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்தும் வருகின்றனர். தவெக கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராகி வரும் நிலையில் இத்தகைய உள்மோதல்கள் கட்சியின் இமேஜை பாதிக்கலாம் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் பங்கேற்க உள்ள பிரச்சார கூட்ட ஏற்பாடுகளை பார்வையிட சென்ற பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் முன்பு கட்சி நிர்வாகிகள் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதை அறிந்த விஜய் தற்போது புஷி ஆனந்த் மற்றும் செங்கோட்டையனிடையே பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக இப்படி எதுவும் நடக்கக்கூடாது என்று கூறி எச்சரிக்கை விடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே புஷி ஆனந்த் மற்றும் செங்கோட்டையனுக்கும் இடையே பலத்த மோதல் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
ஏனென்றால் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததிலிருந்தே செங்கோட்டையனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வழக்கமாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஷி ஆனந்த் தலைமையில் நடப்பது வழக்கம். ஆனால் நேற்றைய கூட்டம் செங்கோட்டையன் தலைமையிலும் ஆதவ் அர்ஜுனா முன்னிலையிலும் நடந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த கூட்டத்தில் தேர்தல் தொடர்பாக முக்கிய ஆலோசனைகள் நடந்துள்ளது. அதன் பின் செங்கோட்டையனிடம் தவெக சார்பாக மேற்கு மண்டலத்தில் எடுக்கப்பட்ட புள்ளி விவரங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போல மேற்கு மண்டலத்தில் உள்ள நான்கு மாவட்டங்களின் தவெக நிர்வாகிகளின் பட்டியல் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த மாவட்டங்களிலும் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பொறுப்பும் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. செங்கோட்டையன் வந்ததிலிருந்தே தவெகவில் அனைவரும் செங்கோட்டையனிடம் சாய்ந்து விட்டனர் என்று பலரும் கூறி வருகின்றனர். இன்று நடக்கும் பொதுக்கூட்டத்தில் தற்போது செங்கோட்டையன் மற்றும் புஷி ஆனந்த் இருவரும் வந்து கொண்டிருந்த போது செங்கோட்டையன் மற்றும் புஷி ஆனந்த் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இன்று தவெக கூட்டம் நடைபெறுவதால் செங்கோட்டையன் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு கூட்டத்திற்கு புறப்பட்டு சென்றதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் தற்போது அங்கு கூடியிருந்த செங்கோட்டையனின் ஆதரவாளருக்கும் புஷி ஆனந்துக்கும் இடையே தகராறு ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பொதுக்கூட்டம் ஏற்படும் நேரத்தில் புஷி ஆனந்த் தற்போது வீண் வம்பை இழுத்துவிட்டார் என்று தவெகவினர் பலரும் கொந்தளித்து வருகின்றனர். இதனால் தவெக நிர்வாகிகள் மற்றும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்களுக்கிடையே மீண்டும் சண்டை வெடித்தது. இந்த நிலையில் புஷி ஆனந்த் மீது செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் புஷி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக விசாரிக்க தற்போது அந்த கூட்டம் நடைபெறும் இடத்திற்கே போலீசார் வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தவெக மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.